நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu T V.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மாமேதை மாண்புமிகு டாக்டர் ambedkar அவருடைய பிறந்த நாளில் இன்று பல்வேறு கட்சிகள் அவருக்கு மரியாதை செலுத்தி அவருடைய பெருமைகளை எடுத்து சொல்லி பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிறார்கள். டாக்டர் ambedkar அவர்கள் எதற்காக போராடினார், யாருக்காக போராடினார், அவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அவருடைய சூழ்நிலையில் அவருடைய கல்வியிலும் சரி அவருடைய சிந்தனையிலும் சரி எந்த மக்களுக்காக அவர் போராடினார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அவருடைய குழந்தை பருவத்திலிருந்தே அவர் படிக்கும் பொழுதும் சரி, தீண்டாமை எனும் கொடுமை அந்த காலத்தில் தலைவிரித்தாடியது. யாருமே தாழ்த்தப்பட்ட மக்கள் யாருமே படிக்க முடியாத சூழ்நிலையும் அவருடைய அறிவுத்திறனால் அவருடைய ஆற்றலால் கல்வி படிப்பை முடித்தார். பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். தீண்டாமை என்னும் கொடுமையால் அவதிப்பட்டார். இருந்தாலும் தன்னம்பிக்கையால் தன்னால் முடியும் என்ற சீரிய சிந்தனையால் அவர் சோர்ந்து போகாமல் தன்னுடைய படிப்பை தொடர்ந்து கொண்டே இருந்தார். அவர் அறிவியல், பொருளாதாரம், சட்டம் அத்தனையுமே முடித்து தன்னுடைய படிப்பையும் தன்னுடைய அறிவையும் அவர் வீணாக வீணாக விடாமல் தான் எதற்காக வாழ்கிறோம், தன்னுடைய வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள், தீண்டாமை எனும் துன்பங்கள், சாதிய கொடுமைகள், இதற்காக போராட வேண்டும் என்று அவர் எங்கு சென்றாலும், அவர் அமெரிக்கா சென்றாலும் சரி, லண்டன் சென்றாலும் சரி, நீதிமன்றத்தில் வழக்கில் தொடர்ந்தாலும் சரி, அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடினார். தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக போராடினார். தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த சமுதாயத்தில் வாழ வேண்டும் என்று போராடினார். யாரால் முடியும்? யாரால் முடியும்? தான் பட்ட கஷ்டத்தை, தான் பட்ட துன்பத்தை, இந்த தீண்டாமை, இந்த சாதிய கொடுமை, இது எவரும் எனக்கு கீழ் இருக்கக்கூடிய எவரும், இனி பிறக்கக்கூடிய எவரும் அந்த சாதிய துன்பத்தால் அடிமையாக கூடாது என்ற ஒரு வைராக்கியத்தோடு போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எல்லா மக்களுக்காக அவர் நினைத்திருந்தால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கென்றே அவர் செய்து கொண்டு செய்திருக்கலாம். ஆனால் எல்லா மக்களுக்காக, பெண் உரிமைக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, மாணவ சமுதாயத்திற்காக, இளைஞர் சமுதாயத்திற்காக, அரசாங்க ஊழியர்களுக்காக, தொழிலாளர் உரிமைகளுக்காக, அத்துணை பேருக்காகவும் அவர் அந்த சட்டத்தை அமைத்திருப்பதுதான் பெருமை. அதைத்தான் நாம் வரவேற்க வேண்டும், மதிக்க வேண்டும். அவர் வெறும் சாதிய மக்களுக்காக அவர் செய்யவில்லை, சமுதாயத்தில் உள்ள அத்துணை பேர்களுக்காகவும் அவர் சட்டத்தை, சீரிய சட்டத்தை அமைத்து கொடுத்தார். அதுதான் அவருடைய வாழ்க்கையில் அவர் செய்த மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் நான் என்று இல்லாமல் நாம் இந்திய நாடு ஒன்றாக இருக்க வேண்டும், இந்திய நாட்டில் தீண்டாமை அழிய வேண்டும், சாதிய கொடுமைகள் ஒழிய வேண்டும், எல்லோரும் சமம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்ற அடிப்படையில் அவருடைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இருந்தன. தான் பட்ட துன்பம் வேறு எவரும் படக்கூடாது என்பதற்காக போராடியவர் தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய இந்த பிறந்த நாளில் நாமும் என்ன செய்ய வேண்டும் என்றால், இங்குள்ள அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருவரும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவிக்க போட்டா போட்டி போடுகிறார்கள். நாங்கள் தான் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிப்போம் என்று போட்டா போட்டி போடுகிறார்கள். அந்த அளவிற்கு அம்பேத்கர் அவருடைய பெருமையும் அவருடைய வாழ்ந்த சிறப்பையும் எடுத்து காட்டுகிறது. ஆகையால் இனி வரும் காலங்களில் தேர்தலில் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்காக போர் கொடுக்கிறதோ, எந்த கட்சி தமிழ்நாட்டின் மக்களின் நலனுக்காக போராட போகிறார்கள் என்பதைதான் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கட்சி தலைவர்களுக்கு நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் இப்பொழுது எதிர்பார்த்துக் கொண்டிருப்பது, தமிழக பெண்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பது, டாஸ்மாக் அறவே ஒழிய வேண்டும். இந்த டாஸ்மாக் குடி போதையில் தான் மக்கள் அழிந்து போகிறார்கள். தமிழகத்து தமிழகம் என்றால் அது ஒரு வீரத்தின் அடையாளம், தமிழகம் என்றால் ஒரு போராட்டத்தின் அடையாளம், தமிழகம் என்றால் தன்னுடைய நிலைப்பாட்டில் மாறாமல் மக்களுக்காக வாழக்கூடிய அன்பு, பண்பு, துணிவு எல்லாம் கொண்டவர்கள் தான் தமிழக மக்கள். அப்படிப்பட்ட மக்கள் இன்று குடிபோதையில் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இனி வரும் தேர்தலில் டாஸ்மாகை யார் ஒழிப்பேன் என்று வாக்குறுதி அளிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் தமிழக மக்கள் வாக்களிப்பார்கள். அதே போல கல்வி, தனியார் கல்விகளுக்கு நிகராக அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்க வேண்டும். அரசு பள்ளிக்கூடங்கள் ஏன் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக இருக்க முடியவில்லை, ஏன் முடியவில்லை என்ற கேள்வி எழும்புகிறது. அரசாங்கம் நினைத்தால் தனியார் பள்ளிகளுக்கு மேல் பல மடங்கு அரசு பள்ளிகளை உருவாக்க முடியும், அரசு ஆசிரியர்களை உருவாக்க முடியும். இதைதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதை எந்த அரசு செய்கிறதோ, எந்த ஆட்சி, எந்த கட்சி செய்கிறது என்று மக்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அப்பொழுது மக்களுடைய வாக்கு உங்களுக்கு தான். அதே போன்று மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளுக்கு நிகராக அரசு மருத்துவமனைகள் ஆங்காங்கே இருக்க வேண்டும். நான் சென்னையில் மட்டும் பேசவில்லை, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மருத்துவ சாலைகளும் அத்தனை மருத்துவமனைகளும் எங்கெங்கே மூலம் முடக்கி இருக்கிறதோ அங்கெல்லாம் மருத்துவமனைகள் தனியார் மருத்துவமனைகளுக்கு நிகராக இருக்க வேண்டும். அனைத்து வசதியிலும் கூடிய மருத்துவமனைகளை உருவாக்குங்கள். கிராமமாக குக்கிராமமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் நல்ல மருத்துவமனைகளை உருவாக்குங்கள். மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆங்காங்கே அவர்களை நியமனம் செய்து மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய வாழ்விற்காக நிறைய மருத்துவமனைகளை உருவாக்குங்கள். இது போன்று யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் இனி தமிழக மக்கள் வாக்களிப்பார்கள். இது போன்று மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். இனி இதெல்லாம் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்கு. தேர்தல் அறிக்கையில் மட்டும் சொல்லிவிட்டு நிறைவே தேர்தல் அறிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் இனி வரும் காலங்களில் மக்கள் அதனை பார்த்து வேடிக்கை கொண்டிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் நாம் நினைப்பது தவறு. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நினைக்கிறோம், மக்களுக்கு வாக்குறுதி அளித்தால் நமக்கு நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அதனால் பொய் வாக்குறுதிகளை தயவு செய்து கொடுக்காதீர்கள். நாம் எதை செய்ய முடியும்? மக்களுக்கு வாக்குறுத்தால் நாம் இதை நிறைவேற்ற முடியுமா? நிறைவேற்றி கொடுத்தால் மீண்டும் மீண்டும் நாம் தொடருவோம். இந்தியாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாஜக தொடர்ந்து எப்படி மூன்று முறை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சாற்றலால் நாம் அவர் எதை செய்யவில்லை, எதுவும் செய்யவில்லை என்றால் எதுவும் செய்யவில்லை என்றால் அவருடைய ஆட்சி எப்படி தொடர்கிறது? மக்கள் அவருடைய கட்சிக்கு எப்படி வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஏன் காங்கிரஸ் கட்சியால் வர முடியவில்லை என்ற கேள்வி எழுப்புகிறா இல்லையா? இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியால் ஏன் ஆட்சி அமைக்க முடியவில்லை? வெறும் ஐம்பது தொகுதியிலும் அறுபது தொகுதியிலும் நூறு தொகுதியிலும் வெற்றி பெறக்கூடிய காங்கிரஸ் கட்சி ஏன் வர முடியவில்லை? ஏன் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியவில்லை? ஏன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிஜேபி எல்லா மாநிலத்திலும் வெற்றி பெற்றுக் கொண்டு வருகிறது? இதற்கு என்ன காரணம்? அதே போல்தான் தமிழகத்தில் இனி வரக்கூடிய தேர்தல் மிகவும் கடினமாக ஒவ்வொரு கட்சிக்கும் சவாலாக இருக்கும். இனி மக்கள் எதையும் பார்த்து ஏமாற மாட்டார்கள். மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். நாம நினைத்துக் கொள்ளலாம், நிறைய பேர் பேசுகிறார்கள், பிரியாணிக்கும் குவார்டருக்கும் ஆயிரம் ரெண்டாயிரக்கும் மக்களை இழிவாக நிறைய கட்சிகள் பேசுகிறது. தப்பு, இதெல்லாம் தவறு. மக்கள் அப்படி அல்ல. இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் அப்படி அல்ல. இன்று இளைஞர் சமுதாயமும் மாணவர் சமுதாயமும் பெண்கள் சமுதாயமும் விழித்துக் கொண்டார்கள்.